SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுத்தமான ஃபுல் பிளாக்ல இரண்டு வளர்ப்பு கன்றுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த கன்றுகளோட டீட்டெயிலை பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு கன்றுகளோட டீட்டெயிலை வந்து ஒன்றாவே பார்த்துடலாம், தனித்தனியாக பார்க்க வேண்டியதில்லை. ரெண்டுமே ஒரே வயதுடைய கிடாரி கன்றுகள் தான். ஸோ இந்த கன்றுகளோட வயது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 14 மாத வயதுடைய கிடாரி கன்றுகள் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. Full Black காரி மாடுங்க இரண்டுமே, எங்குமே மறை ஏதும் இல்லாத ஃபுல் Black காரி அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரு. ரெண்டுமே நல்ல முகலட்சணத்தில் அதிக பால் வர்க்கம் கொண்ட கிடாரி கன்றுகள் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரொம்ப ரேரான வளர்ப்பு கன்றுகள்ங்க, அதிகமான கறவை திறன் கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த கன்றுகள் இரண்டுமே 2 மாதத்துக்குள்ளே பருவத்துக்கு வந்துடும் அப்படின்றாங்க. மேக்சிமம் 3 மாதம் தான். இன்னும் இந்த கன்றுகளுக்கு வந்து பல்லே போடலை அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிக்கிறாருங்க. நல்ல முகலட்சணமான, அழகு குறையில்லாத, தரத்து குறைவில்லாத, அதிக கறவை திறனோட இருக்கக்கூடிய பால் மாடாக இது வந்து உருவாகும் அப்படின்றாங்க. நல்ல உடல் அமைப்பு தான், நல்ல நீட்டு போக்கு தான். ரெண்டுமே நல்ல பெருமாடாக வருங்க. இந்த 14 மாதத்தில் கன்று எப்படி இருக்கு பாருங்க, நல்ல வளர்ப்பு கன்றாக இருக்குது. இன்னமும் நம்ம வந்து பக்குவம் பண்ணால் இன்னும் மாடு நல்லாவே வளருங்க. ரெண்டுமே ஒரே மாத வயது, அதாவது 14 மாத வயதுடைய கிடாரி கன்றுகள். இரண்டுமே சுழி சுத்தமான கன்றுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. தலா 20 லிட்டர் கறவை திறன் தலைச்சனுக்கே கொடுக்கும். நல்ல பருவமான கன்றுகள். இன்னும் 2-3 மாதத்தில் பருவத்துக்கு வந்துடும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இந்த இரண்டு கன்றுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் இந்த கன்றுகள் இரண்டுக்குமே எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். ஆந்திரா, கேரளா, கர்நாடகா கூட டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இதை தாண்டி நம்ம சேனல்லேருந்து மைசூர், மகாராஷ்டிரா எல்லா ஏரியாவுக்குமே மாடு வந்து சேனல்லேருந்து போயிட்டே இருக்குது. ஏன்னா அவங்களே டைரெக்டாக மாடு பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி எடுத்துக்கிறாங்க. அது மாதிரி நல்ல பால் வர்க்கமான இரண்டு கன்றுகள் விற்பனைக்கு வந்துருங்க. ஃபைனலி இந்த இரண்டு கன்றுகளோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தா ஜோடி விலையாக 46,500 ரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்ம வளர்ப்பு கன்றுகளாகவும் பயன்படுத்திக்கலாம். இதை மாடாக்கி கண்ணீனக்கூடிய டயத்தில் விற்றாலும் நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். அதிக விலைக்கே சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய HF வளர்ப்பு கன்றுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் உங்களுக்கு தேவை, என்னை காண்டாக்ட் பண்ண முடியல அப்படின்னா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களே கேளுங்க, நம்ம நம்பர் தருவாங்க. நன்றி.